நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழி குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லா பயிற்சியுமே பிளே தமிழ்ல பார்த்துட்டோம். சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இப்ப பார்க்கக்கூடிய பயிற்சி மூன்றுமே சேர்ந்த பயிற்சி உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது. இது எல்லா பயிற்சியும் சேர்ந்தாப்புல ஒரே பயிற்சியா பார்க்க போறீங்க. தயவு செய்து வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. உங்க ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கிறார், குரு பகவான் எப்படி இருக்கிறார், ராகு எப்படி இருக்கார், கேது எப்படி இருக்கார், இந்த நாலு கிரகம் தாங்க ஒரு ஜாதகத்துல அதிக நாட்கள் திசா புத்தி நடத்தக்கூடிய கிரகமே. இதை வச்சுதான் உங்க வாழ்க்கையை தீர்மானம் பண்ண முடியும். அதனாலதான் இந்த நாலு கிரகத்தையும் வச்சு ஒரே பயிற்சியா பிளே தமிழ்ல நான் கொடுக்குறேன். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் கொடுக்க போறேன்னா, ஒவ்வொரு நட்சத்திரமும், இப்ப சனி பகவான் என்ன நட்சத்திரத்துல போறார், குரு பகவான் என்ன நட்சத்திரத்துல போறார், ராகு என்ன நட்சத்திரத்துல போகுது, கேது பகவான் என்ன நட்சத்திரத்துல போகுது, இது எல்லாமே சேர்ந்தாப்புல நான் கொடுக்குறேன். கண்டிப்பா கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த மூன்று கிரக பயிற்சி உங்க வாழ்க்கைய எப்படிப்பட்ட ராஜ யோகத்துல கொண்டு வைக்க போகுது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, எப்போதுமே சரிங்க, நீங்க ரொம்ப புத்திசாலினா நீங்க தான் மிதுன ராசிக்காரர் தான். பயங்கரமான ஒரு அறிவாற்றல் உள்ள ஒரே ராசி எதுனா மிதுன ராசி தாங்க. உங்களுக்கு எதுவுமே எந்த விஷயமுமே சொல்லி கொடுக்க வேண்டாம். எல்லா விஷயம் உங்கள் மைண்டுக்குள்ளே இருக்குது, அதை வெளியில் கொண்டாதான் நீங்கள் பெரிய ஆளு தெரியுங்களா மிதுன ராசிக்காரங்க. இதெல்லாம் அந்த காற்று மூலமாக உள்ள வேலையெல்லாமே சூப்பராக பார்ப்பாங்க. அதான் மின்னல் வேகம் மிதுனம். எப்படி சொல்லணும்? மின்னல் வேகம் மிதுனம். அறிவு பயங்கரமாக இருக்கும், நல்லா டேலண்டான குணம் பயங்கரமாக இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு இறங்கிட்டா அதில் வெற்றியை பார்க்காம வெளியில வரமாட்டாங்க மிதுன ராசிக்காரங்க. அப்படி சொல்லணும் மிதுனத்தை. என்னால் முடியும், என்னால் ஜெயிக்க முடியும், என்கிட்ட திறமை இருக்குது, என்கிட்ட அறிவு இருக்குது, அதை பயன்படுத்தினா நான் பெரிய ஆள். அதை நிரூபிக்கணும்னா உங்கள் திறமையை வெளியில் கொண்டாங்க. மிதுனத்தை பொறுத்தவரை நீங்கள் கோழையே கிடையாதுங்க. நீங்கள் அறிவில் பெரிய கிங்கு.
சில பேர் பாருங்க படிச்சிருக்கவே மாட்டாங்க பாருங்க, அவங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங்கை மட்டும் பாருங்களேன் அழகாக எழுதுவாங்க. கணக்கு வழக்கு பாருங்க, மனசுக்குள்ளே வச்சு போட்டார்னா சக்குன்னு போடுவார். இதான் இப்படி தான் நூல் பிடிச்சாப்புல கணக்கு போடுவார். ஆனால் இவருடைய சிந்தனைனா சும்மா சிம்பிளானா யோசிக்க மாட்டாப்புல. நான் இப்படி தான் பெரிய ஆள் தான், பெருசாக தான் சாதிப்பேன், நான் என்னுடைய கேரக்டர் வேற, முடிஞ்சால் மோதிப்பார் என்கிட்ட, உன்னைய ஜெயிக்கக்கூடிய நேரம் என்கிட்ட இருக்கு, நான் அடாவடிக்க அடிவடி அடித்தடிக்கு போக மாட்டேன், அறிவை வச்சு ஒருத்தரை லாக் பண்ணுவேன் அப்படின்பாப்புல. இதாங்க மிதுனம். அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ மூணு பயிற்சி, முக்கியமான பயிற்சிங்க. எல்லா பயிற்சியும் கொடுத்துட்டோம். இந்த மூணு பயிற்சி தான் ஒரு வாழ்க்கையில ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ணும். யாருங்க ஃபர்ஸ்ட் தீர்மானம் பண்ணுவார்? இவரை கண்டு யாரும் பயப்படாத ஆளே இல்லையே, சனி பகவான். அடுத்து யாருங்க? ராகு கேது. நம்ம ஜாதகத்துல என்னென்ன தோஷத்தை எடுத்து வெளியில காட்டக்கூடிய கிரகமே ராகு கேது தான். இவர் வந்துட்டாலும் ஜாதகம் எடுத்து ஓடுவாங்க. கேது வந்துட்டா ஐயோயோ மருத்துவ செலவு வந்துருமோ, ராகு வந்துட்டு ஐயோயோ பெரிய விஷயத்துல இறங்கிருமோ மாட்டிப்போமோ. இந்த கிரகத்தை கண்டு பயப்படாத ஆளே கிடையாது. ஆனால் இந்த கிரகத்துக்கு மாதிரி யாரும் கொடுக்கவே முடியாது, அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். ஏன்னா எல்லா கிரகத்தையும் விட இந்த கிரகத்து இந்த ராகு கேதுக்கு பவர்ஃபுல் அதிகங்கிறாங்க. ஒரு ராசியில போய் இருந்துச்சுன்னா அந்த ராசியுடைய வீட்டை அப்படியே எடுத்து அந்த கிரகத்து போலே வேலை செய்யும். இது நிழல் கிரகம், இதுக்கு உருவமே கிடையாது. ராகு கேது மட்டும் பவர்ஃபுல்லான கிரகங்க ராகு கேது. எல்லா கிரகத்தையும் கண்ட்ரோல் பண்ற சக்தி ராகு கேதுக்கிட்ட இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான். இவரை கண்டு தான் எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்க. வா குரு, எல்லாமே எனக்கு வெற்றியை மட்டும் குரு குரு அப்படிம்பாங்க. ஏன்னா இவர் எந்த இடத்துல இருந்தாலும் சரி உங்களுடைய கர்மாவுக்கு ஏத்தாப்புல நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் தான். அதனால தான் குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லி பழமொழியை எழுதி வச்சுட்டாங்க. இப்போ பாருங்க, இதுக்கு முன்னாடி என்னன்னா புதன் போய் ஒரு நாலு மாசமா நீசமா இருந்தார். நான் ரீசெண்டாக ஒரு டேட்டு சொல்கிறேன், அதுலேருந்து எடுத்துக்கோங்க. ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து பாருங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு தாய் மாமா உறவுல பிரச்சனை வந்துச்சா, இல்லை கடன் பிரச்சனை ரொம்ப தலைக்கு மேலே வந்துச்சா, இல்லை வேலை பார்க்க அதிகாரிகிட்ட நிறைய பிரச்சனை வந்துச்சா, இது ரெண்டு விஷயத்துல ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கேட்டால் ஆமான்னு சொல்லுவார். எத்தனை பேருக்கு வேலை பறிபோனுச்சு? வேலையில் ஒர்க்கில் ரொம்ப டைட்டாக இருக்கா? இருக்கும். அடுத்து கடன் அதிகமாக இருக்கா? ஏதோ ஒரு விஷயம் கடன் வாங்கிட்டீங்க, பண்ண முடியல. ஒரு வீடை விற்கலாம் பார்க்குறீங்க, இடத்த வாங்கலாம் பார்க்குறீங்க, ஒரு வீடு கட்டலாம் பார்க்குறீங்க, உங்களால் முடியலை. முடியுதா முடியலையா? அப்படியே நிற்கும். ஜனவரி மாதத்துலேருந்து அப்படியே ஸ்டாப் ஆகி அப்படியே நிற்கும். இருந்த இடத்துல அப்படியே நிற்கும். வண்டி வாகனத்தில் செலவு இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. இல்லை அங்கே அவங்க அம்மா அப்பா யாருக்காச்சும் ஒருத்தருக்கு மருத்துவ செலவு இருக்குது. இல்லை வண்டி செலவாகிறது, இல்லை கால்நடை, அதாவது ஆடு மாடு கோழி இதில் ஏதாச்சும் ஒரு செலவு வர்றது, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்க்குறது. இது இதெல்லாம் கேட்டுக்குங்க, கண்டிப்பாக ஆமான்னு சொல்லுவாங்க. பூர்வீக சொத்துல திடீர்னு ஒரு பூகம்பம் மாதிரி வெடித்து ஒரு பிரச்சனை ஆகிறது, அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்துலையோ.
நாளைக்குங்கிறாங்க இன்னைக்குங்கிறாங்க, எனக்கு கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு குழப்பத்துக்கு போகிறது. நிறைய பேர் படிப்பு கல்வியில் அப்படியே டவுன் ஆகி எதிர்பார்த்த மதிப்பெண் எடுக்க முடியல. நான் ஒரு இடத்துக்கு சீட்டு எழுதி போட்டிருக்கேன், அந்த சீட்டு கிடைக்குமா? ஒரு காலேஜ் சீட்டு எடுத்துருக்கீங்க, கிடைக்குமா? அதற்கான ஒரு எண்ணத்தையும் நீங்கள் கண்டிப்பாக இருப்பீங்க. ஒரு குழப்பத்திலே இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். திருமண வாழ்க்கை அப்படியே டவுன் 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 டவுன். நண்பர்கள் நல்லா பழகினா முதுகுல குத்திட்டான், உண்டா இல்லையா கேட்டு பாருங்க. மாமனார் மாமியார் ஒரு சிலருந்து பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக கிளம்பியிருக்கும், பூகம்பமாக கிளம்பியிருக்கும். இல்லை பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர், இல்லை கணவன்கிட்ட ஒரு உடல் உபாதை, இல்லை மனைவிக்கு ஒரு உடல் உடல் உபாதை, நிறைய தடையில பாருங்க, கேட்டு பாருங்க. இதெல்லாம் இருந்துச்சுங்க. மிதுனம் மிதுனம் சொல்லவே வார்த்தை இல்லை. தொழில் உத்தியோகம் அப்படியே டவுனு. நாலு மாதம் வீட்டில் இருக்கிறாங்க, எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல அனுகூலம் இல்லை. இனிமேல் உங்கள் வாழ்க்கையை மாத்துறது ஒரே கிரகம் யாரு? குரு பார்த்தாள் கோடி நன்மையை கொடுக்க போறாரு. இந்த மூன்று கிரக பயிற்சியிலே முக்கியமான பயிற்சினா குரு தாங்க உங்க வாழ்க்கையை மாற்றணும், வேற யாராலையும் முடியாது. அடுத்து அதை விட டாப்ல இருக்கிறது யார் தெரியுமா? இப்ப ராகு கேது தான். ஒன்பதுல ராகு. சே, எது வந்தாலும் எனக்கு இறைவன் நிற்கிறார், என்னால் ஜெயிக்க முடியும், எனக்குள்ள ஒரு திறமை இருக்குது, நான் வெளியில கொண்டாந்து நான் பெரிய ஆளாகிறேன் பாரு. ஏன்னா ராகு அங்க அப்படிப்பட்ட ஞானத்தை கொடுக்க நான் ரெடியா இருக்கேன்னு சொல்றாரு. ஏன்னா மூணாம் இடத்துல கேது, ராகு பத்தாம் இடத்துல சனி. என்ன வேணாலும் தொழில இனிமேல் ஸ்டெப் எடுத்து வைம்பாரு. முதல் பலன் அடிச்சு பட்டையை கிளம்புனா தொழில இனிமே தாங்க இன்க்ரீஸ் ஆகும். முதல் பலனே சொல்றேன் மிதுன ராசிக்காரங்க. எத்தனை பேர் தொழிலை விட்டுட்டு ஓடிட்டீங்க, இனிமேல் அந்த தொழிலை எடுத்து பண்ண ரெடியா இருங்க. ஜாதகத்துல தசாபத்தி நல்லா இருந்தால் பண்ணுங்க, இல்லைன்னா பண்ணாதீங்க. உங்களை விதி ஜாதகம் சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த தொழிலை பண்ணுங்க, தொழில் நல்லா இருக்கும், நல்லா இருக்காது. அதனால தான் பொது பலன் போதும் எல்லா வீடியோலையும் கொடுக்குறோம். இப்போ அடிங்க தொழிலை சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை நிரந்தரமான வேலை ஜூன் மாதம் கரெக்டாக ஆறு ஏழு இல்லை ஜூன் மாதம் பதினஞ்சுக்கு அப்புறம் நல்ல வேலையாக ப்ரொமோஷன் வேலையாக கண்டிப்பாக கிடைக்கும். நாலு மாதம் வேலை இல்லாமல் உட்காந்துருக்கீங்க, கண்டிப்பாக வேலை உத்தியோகத்தில் பிரச்சனை இருக்கும். இப்போ கொடுப்பா இருப்பாங்க வேலை உத்தியோகத்தில் சூப்பரான ஒரு யோகம். வெளிநாட்டில் வேலை பார்க்குறீங்களா? வேறு கண்ட்ரியில் எதுவும் மாறும் பிளான் இருக்கா? மாறிடுவீங்க. ஏதாச்சும் ஒரு ப்ராஜெக்ட் முடிஞ்சிருச்சு, அந்த வேலையை நான் மறுபடியும் கண்டினியூ பண்ணால் இப்போ கண்டினியூ பண்ணுவீங்க கண்டிப்பாக. வேலை உத்தியோகம் சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அது வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, வெளியூரில் இருந்தாலும் சரி, இங்கேயும் சரி. அரசாங்க எக்ஸாம் எத்தனை பேர் எழுதணும்னு ஆசை இருக்குது, தயவு செய்து இதை மட்டும் கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. லக்கணத்தோட சூரியன் மட்டும் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் மட்டும் அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க, எல்லாரும் எழுதாதீங்க. கண்டிப்பாக அரசாங்க வேலை இப்போ கிடைக்கும். அரசியல் அரசாங்கம் பட்டை கிளப்பும், ஆன்மீகம் சூப்பராக அதிகரிக்கும், பார்த்துக்குங்க.
நகை, பணம், இடம் மூலமாக காசு வரலாம், இல்லை நகை மூலமாக வீட்டுக்கு நகை எடுக்கலாம். இதான் மிதுன ராசிக்கு. ஜாதக தசாபதி நல்லா இருந்தால் பொருளாதார வருமானம் குறை இருக்காது. சகோதர சகோதரி நல்லா இருக்கும். அம்மாவுடைய ஹெல்த்து, அம்மாவுடைய ஹெல்த்து, அப்பாவுடைய ஹெல்த்து சூப்பராக இருக்கும். ஆனால் வீடோ இடமோ பூமியோ ஏதோ ஒரு விஷயம் வாங்க போறீங்க, இது ஏதோ ஒரு உங்கள் வாழ்க்கையில் நடக்க போது பார்த்துக்குங்க, விட்டுறாதீங்க. சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்? அவர் நாலாம் இடத்தை பார்க்கிறார், வீடு இடத்த பூமியை கொடுக்குறேன்னு சொல்றாரு. அப்போ வீட்டு இடத்துல பூமியில கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அப்பாவுடைய சொத்தா அம்மாவுடைய சொத்தா எந்த ஒரு கோர்ட்டு கேஸாலும் உங்க பக்கம் சாதகமாக வந்துடும் பார்த்துக்கோங்க. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். காதல் திருமணம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் பார்த்துக்கோங்க. திருமணம் தான் இது. ஃபஸ்ட்டே நான் சொல்லியிருக்கணும். மிதுனத்துக்கு பிடிச்ச பெண்ணு, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும். தைரியமாக பயணிங்க. அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் இருந்தாலும் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் நல்ல ஒரு மாற்றம். மெயினாக ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே சூப்பராக இருக்கும். மெயினாக மருத்துவ செலவு உங்களுக்கு இல்லை. நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கணும். குரு வந்துட்டாவே உங்களோட உடம்புல உள்ள பிரச்சனைலாம் விலகுது பார்த்துக்குங்க. ஜாதக தசாபதி நல்லா இருந்தால் இப்போ மருத்துவ செலவு குறைஞ்சிரும் பார்த்துக்குங்க. லாட்ரி அவங்க எத்தனை பேர் எடுக்கணும்னு ஆசை இருக்குதுங்க? மிதுன ராசி கண்டிப்பாக ஆசை தூண்டிருச்சா தூண்டலையா? குரு வந்துட்டாவே வெளிநாட்டு உள்ளவங்கன்னா ஐயோ ஏதாச்சும் பணம் வருமா வராதா? கண்டிப்பாக வரும். கொடுப்பார், குரு கொடுப்பார். ஜாதக தசாபதியை பார்த்துட்டு உங்களோட ராசியான எண்ணு, உங்கள் ஜாதகம் என்ன இருக்கோ அதை பார்த்துட்டு எடுங்க. கண்டிப்பாக லாட்ரி யோகம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வேலை செய்யும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாமல் ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். Commission agency, real estate business, I T I சூப்பராக இருக்கும் பார்த்துங்க. நட்சத்திர பலன்களை போவோமா? முதல் நட்சத்திரம் மிருகசீரிடம். என்ன கஷ்டம் என்ன கஷ்டம் சொல்ல வார்த்தை இல்லை, நஷ்டம். அவ்வளோ கஷ்டப்பட்டீங்க வாழ்க்கையில். நாலு மாசமா ரொம்ப கஷ்டம். ஆனால் ஆறாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கை அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகுது. ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்பு, கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே சூப்பராக இருக்கும். எத்தனை பேர் போலீஸ், இராணுவத்துறை, அடுத்து கட்டிடத்துறை, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் துறை, இந்த கஷ்டமான வேலையை எத்தனை பேர் பார்க்குறீங்க? அவங்க எல்லாமே சூப்பராக இருக்கும் பாருங்கள். மிருகசீரத்தில் பிறந்தவங்க எதையுமே தைரியத்தை முறை விட்டுறாதீங்க. நீங்கள் ஒரு தலைமை பொறுப்பு போகிறீங்க, அரசாங்க வேலை, அரசு அலுவலம் வரப்போது பார்த்துக்கங்க. அடுத்த திருவாதிரை, எது வந்தாலும் கலங்க மாட்டீங்க. எந்த ஒரு துன்பம் வந்தாலும் கலங்க மாட்டீங்க. என்னால் ஜெயிக்க முடியும், என்கிட்ட திறமை இருக்குன்னு சொல்லுவீங்க. இனிமேல் வீட்டில் சுபகாரியம், சுப செலவு, வீடு, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், தொழிலில் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்தில் நல்ல ஒரு சேஞ்ச் கிடைக்கக்கூடிய அமைப்பில், அரசியல், அரசாங்கம் சார்ந்த விஷயம், chemical field, real estate business, accounts, கணக்கு வழக்கு எல்லாத்துலேயும் நீங்கள் கிங்காக வர போகிறீங்க பார்த்துக்குங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சூப்பராக இருக்குது. அடுத்து புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதுலேயுமே பாருங்கள், பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரித்து போகிற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போகிற குணமும் ரொம்ப ஒழுக்கமான குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். கவலைப்படாதீங்க, வாழ்க்கை இனிமேல் சூப்பராக இருக்குது. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு பொன்னான நேரம். சுபகாரியம், சுப செலவு, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்பு, கல்வி சார்ந்த விஷயம் பெரிய லெவலுக்கு போகக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்குது பார்த்துக்குங்க. நீங்கள் உங்களை எல்லாருமே மதிப்பாங்க. அதுக்கான நேரம் வந்துருச்சு. வரக்கூடிய மூணு கிரக பெயர்ச்சியால் மிதுன ராசி மிகப்பெரிய வெற்றியுள்ள பெயர்ச்சியாகவே அமைகிறது.